ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே கங்கா வந்து யமுனாக்கு வந்து கால் பண்ணுவாங்க. என்னடி வரையா கடைக்கு? என்னம்போது அக்கா எனக்கு படிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குக்கா, என்னால் இன்றைக்கி வர முடியாதுன்னு ஃபோன் பேசினிட்டு திரும்பி பார்க்கும்போது இங்கே நிவினோட அம்மாவை பார்த்த உடனே ஐயோ யமுனாக்கு வாரி போட்டுச்சுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக நிவினும் யமுனாவும் ஒண்டியாக தான் இருந்தாங்க. அந்த இடத்துல நிவினை வச்சு வச்சு சேர்ந்துச்சுங்க. இன்றைக்கி அவங்க அம்மாவை பார்த்த உடனே பேச முடியாது, பழக முடியாது. ஏன்னா நிவின்கிட்ட ஒரு வாட்டி கூட அன்பாக பேசுனதாவே இல்லை. ஏன்னா யமுனாக்கு எப்போ பாரு சந்தேகத்தோடையே வாழ்ந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க அம்மாவை பார்த்தோன்னே கேட்பாங்க, என்ன ஆண்டி நீங்கள் வருதா இருந்தால் ஒரு கால் பண்ணியிருக்கலாமே. ஆமாம், நான் வருதா இருந்தால் அப்படியே மேலே தாளம்லாம் கொட்டிகிட்டு இருப்பியா, போய் உன் வேலையை பாருன்ட்டு அப்படியே கிச்சனுக்கு போகும்போது அங்கே எந்த டிஃபனும் செய்யாத போது, என்ன காலையில் எட்டரை ஆகுது இன்னும் எதுவும் செய்யாத இருக்கிற, ஏன் என் பிள்ளைக்கு எதுவும் சரியாக செய்து கொடுக்குறது இல்லையா போது வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்கடான்ட்டு அப்படியே யமுனா மனசில் நினைக்கும் போது, என்ன என்னை பார்த்தா உனக்கு தலைவலியாக தோணுதா அன்னும் போது, அதுக்கு தான் இவனை அப்பயே சொன்னேன், ஒழுங்காக மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கடா, தேவையில்லாத பொண்ணெல்லாம் வேண்டான்னு. இவன் பேர் எப்போவுமே ஒரு டிஃபன் செய்யாத பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி வச்சுன்னுக்கிறான், எட்டரை மணி ஆகுதுன்னும் போது, மா வந்துட்டோடனே நீ ஆரம்பிச்சிட்டியா, அமைதியாக இருமா. ஆமாம், காலத்துக்கும் என்னை அமைதியாயிரு அமைதியான்னு சொல்லி தான் இதை பார்த்தியா வெட்டி பீஸை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறன்னும் போது அந்த இடத்துல யமுனாக்கு ஒரு கோவம் வருது. இதே நிவினா இருந்தால் அந்த இடத்துல வச்சு சேர்ந்துருக்கோங்க. மாமியார்னோடனே அப்படியே வாய் கம்முன்னு மூடிக்கின்னு இதோ இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் சேர்ந்துடுறேன்ட்டு அப்படியே நடிக்குதுங்க யமுனா. லைக் பண்ண.